எப்பவுமே நான் ஸ்டாண்டர்டாக சொல்கிறது, கோபம் வரும்போது ஒரு 4-5 தடவை டீப்பாக மூச்சு இழுத்து விடுங்க. சிரிக்க நீங்கள் சிரித்து பாருங்க. என் மேலே இப்போ கோவப்பட்டுன்னு நீங்கள் சிரிங்க பார்க்கலாம், உங்களால் முடியாது. சிரிக்கும்போது கோவம் வராது. ஆட்டோமேட்டிக்காக சிரிக்க பழகிடுங்க. மூச்சை மெதுவாக விழப்படுங்க. பாதி நேரம் ரொம்ப சிம்பிளாக சால்வ் ஆகும். எப்பவுமே சொல்லுவாங்க, உன்னோட பெரிய ஆள்கிட்ட கோவத்தை காட்டு, உன்னோட கம்மி ஆள்கிட்ட கோவத்தை காட்டு. திறமை இருந்தால் பெரிய ஆள்கிட்ட கோவத்தை காட்டு. மாதிரி புத்தரோட கொட்டேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கொட்டேஷன். இங்கிலீஷில் நான் சொல்லிட்டு தமிழாக்கமும் சொல்கிறேன். Getting angry is like drinking poison and expecting the other person to dieன்னு புத்தர் சொன்னார். கோபம் என்பது நீ விஷத்தை குடித்து விட்டு அடுத்த ஆள் சாவணும்னு நினைக்கிறது. எனக்கு ஒரு திறமை இல்லைன்றது வெளிப்படும் போது நீங்கள் சுட்டி காட்டும் போது எனக்கு கோபம் வருது.
கோபம்ன்றது வந்து ஒரு அசாத்தியமான ஒரு துணிச்சலை எல்லாத்துக்குமே தருது. கோபப்படுவது அப்படின்றது வாழ்க்கையில நமக்கு தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல வந்து கோபம்ன்றது ஒரு லிமிட்டடா தான் இருக்கணும். நம்ம யார் மீது கோபப்படணும் அப்படின்ற ஒரு வரையறை இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க?
கோபம்ன்றது ஆங்கிலத்தில் ஒரு அழகான ஒரு வார்த்தை, எமோஷன் சொல்லி சொல்லுவாங்க. எமோஷனை நீங்கள் பிரித்து ரெண்டு வார்த்தையாக பார்த்தீங்கன்னா எனர்ஜி இன் மோஷன் சொல்லி சொல்லுவாங்க. கோவன்றது வந்து ஒரு சக்தி. இப்போ உங்கள் கையில் அணுசக்தி இருக்குது. இந்த அணுசக்தியை நீங்கள் ஆக்கத்துக்கும் உபயோகப்படுத்தலாம், அழிவுக்கும் உபயோகப்படுத்தலாம். Hiroshima, Nagasaki world war 2 போது என்ன நடந்ததுன்னு நம்மளுக்கு தெரியும். 40-50 வருஷங்களுக்கு அந்த ஊரில் எல்லோரும் கஷ்டப்பட்டாங்க அந்த அணுசக்தியின் மூலமாக. ஆக்க சக்தின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூடங்குளமோ ஒரு இடத்துல அதன் மூலமாக எடுத்து நீங்கள் ஸ்பேஸில் போகிற ஏர்கிராஃப்ட்லாம் கூட நியூக்ளியர் எனர்ஜியில் போகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த நியூக்ளியர் எனர்ஜி விட இன்னும் பவர்ஃபுல்லானது உங்களுடைய கோவம். துர்வாசர் காலத்துலேருந்து ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா கோவத்தால் அழிஞ்சவங்க தான் ஜாஸ்தி இருக்காங்க. இந்த கோவன்றது எனர்ஜின்றது எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இந்த எனர்ஜியை நான் எப்படி சேனலைஸ் பண்ண போகிறேன்றதெல்லாம் என்னுடைய சக்ஸஸ் இருக்குது.
அதுக்கு ஏதாவது ட்ரிக்ஸ் இருக்கா சார்?
நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. ரொம்ப சிம்பிள். எனக்கு முதல்ல ஒரு கோவத்தை யாரோ தான் உருவாக்குறாங்க, நான் உருவாக்கலை. நான் நினச்ச மாதிரி நீங்கள் செய்யலை, எனக்கு கோவம் வருது. நான் நினச்ச மாதிரி ஒரு விஷயம் நடக்கலை, எனக்கு கோவம் வருது. நான் நினச்ச மாதிரி அவர் பேசலை, கோவம் வருது. ரெக்கார்டிங் பண்ணிங்க, நான் நினச்ச மாதிரி வந்து வியூவர்ஷிப் வரல, எனக்கு கோவம் வருது. ஸோ அப்படின்னா பிரச்சனை எங்கேருந்து வருது? வெளியிலேருந்து யாரோ ஸ்டிமுலஸ்ன்னு சொல்லி சொல்ல யாரோ என்ன குத்தி விட்றாங்க, தூண்டி விட்றாங்க.
தூண்டி விடுறாங்க.
அந்த குத்தி விடும்போது, தூண்டி விடும்பொழுது அதில் நான் போய் விழுறதும் விழாதது யார் கையில் இருக்குது? என்னோடய ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா என்னை கோவப்பட்டு நிறைய பேர் பார்த்துருக்கவே முடியாது. அதனால் எனக்கு கோவம் வரலையான்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். ஆனால் அந்த வரும்போது ஒரு செகண்ட் இந்த பாஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க, இடைவெளி விடுது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா 5 செகண்ட், சில பேருக்கு 10 செகண்ட், சில பேருக்கு 20 செகண்ட். அந்த விடும்போது ஆக்சுவலாக நீங்கள் ரொம்ப சொன்னீங்கன்னா இந்த கோவம்ன்றது வந்து உங்களுடைய உடலில் இது இன்பில்ட்டாக நேச்சர் கொடுத்துருக்கு. நீங்கள் வந்து ஒரு நியாண்டர்தல் மேன், கற்கால மனிதன் சொல்லி சொல்லுவாங்க. கற்கால மனிதன் 2 லட்சம் 3 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கார்டெக்ஸ், நியோ கார்டெக்ஸ் மேலே இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்மளுக்கு கிடையாது.
இந்த முதுகு தண்டானது இங்கே வந்து எண்ட் ஆகும். இங்கே இருக்கிறது தான் ப்ரைமோடல் பிரெயின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. அந்த ப்ரைமோடல் பிரெயினில் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வும் சாவும் அது எந்த அளவுக்கு வேகமாக அது வேலை செய்யுதோ அதை வச்சு அமையுது. இதை வேகமாக அமைய செய்யக்கூடிய அந்த கண்ட்ரோல் தான் அந்த கோவத்தில் வந்து முடியுது. அது ஏன் வருதுன்னா, எனக்கு ஒன்று கிடைக்கலன்னா எனக்கு கோவம் வருது. ஏன் எனக்கு கிடைக்கலன்னா என் உயிர் போயிடும், சாப்பாடு இருக்காது. அப்படின்னா நான் என்ன டிஃபெண்ட் பண்ணிக்கணும், அந்த மோடுக்கு நான் போக ஆரம்பிக்கிறேன். ஃபைட் ஆர் ஃப்ளைட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா எனக்கு ஒரு கோபம் வருதுன்னா என்னுடைய வாழ்வாதாரத்தை எவனோ ஒருத்தன் கொஸ்டின் பண்ணிட்டான் அப்படின்றது எனக்கு புரியுது. அப்படின்னா என்னை குத்துறான் பாவன். அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? ஒரு செகண்ட் யோசிச்சு பார்க்கணும். என்ன ஆகிடும்? இப்போ என்னை திட்டிட்டீங்க, இப்போ லைவ்லேயே போகுது, இப்போ ரெக்கார்டிங் எடிட் பண்ணிக்கலாம். லைவ்ல போய் என்னை திட்டிடுறீங்க, அப்போ என்ன ஆகும்? நீங்கள் போனால் கூட ஒரு லைவில் நான் ஒரு ஆங்கர் எழுந்து அடிக்கிறத பார்த்தேன், பாகிஸ்தான் டிவிலேயே ஏதோ ஒன்றுத்தில். என்ன திட்டிட்டீங்க, சரி திட்டிட்டீங்க, என்ன இப்போ அதனால் என்ன இப்போ? இது எனக்கு புரியும். அப்போ இவர் திட்டுவதன் மூலமாக அவருக்கு ஏதோ இருக்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியோ இல்லை என் மேலே இருக்கிற ஏதோ ஒரு தப்பையோ அவர் சுட்டி காட்டுறாரு. இது எனக்கு புரிஞ்சிருச்சுன்னா நான் என்ன பண்ணுறேன், அந்த ஸ்டிமுலஸ் குத்துறாங்க இல்லையா, அதை வந்து எனக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஹெல்ப்பாக நான் எடுத்துக்கிறேன்.
சார், இதெல்லாம் பேசும் பொழுது சரியா இருக்கு. ஓகே, இத மாதிரிலாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம கோவத்தை கம்மி பண்ணலாம் அப்படின்னு. பட் ஆன் ப்ராக்டிக்கல் நோட் இதெல்லாம் பாசிபிளா?
கோவத்தை கம்மி பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன் நான். கோவத்தை யூஸ் பண்ணுங்க. நான் என்ன சொல்கிறேன், எனக்கு ஒரு சக்தி அது. இந்த சக்தியை நான் சேனல் பண்ண சொல்கிறேன். இப்போது மழை வேகமாக வருது, எல்லா ஊர்லேயும் நதியில் என்ன கட்டுறாங்க? அணை கட்டுறாங்க. எதனால் அணை கட்டுறாங்க?
சேர்த்து வைக்கிறது.
சேர்த்து வைக்கிறது. எதனால்? விட்டா அந்த தண்ணி போயிடும். அந்த அணையோட வேலை என்ன? அந்த தண்ணி வந்து சேர்ந்ததுக்கப்புறம் அதன் மூலமாக மின்சாரம் எடுப்பாங்க. ஒரு 8 டிரெக்ஷனில் பிரித்து நிலத்துக்கு தண்ணி விடுவாங்க. பல விஷயங்கள் நடுவு ஒரு வருஷத்துக்கு தண்ணி நிற்கும். கிட்டத்தட்ட தண்ணி மாதிரி தான் உங்கள் கோவம் வரும். விட்டிங்கன்னா அப்படியே போய் டேமேஜ் ஆகிடும். யாருக்கு நஷ்டம்? அதுக்கப்புறமா நீங்கள் தான் யோசிக்கணும். இது நீங்கள் என்ன இப்போ கேட்டிங்கன்னா, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 10ல் 9 தடவை கோவப்பட்டேன்னா எதாவது செஞ்சிருவேன். இன்றைக்கி 10ல் ஒரு தடவை தான் செய்கிறேன். 9 தடவை யோசிக்கிறேன். என்ன ஏன் பர்சனலாக நான் பார்க்குறேன். தியானம் உதவுது. இதன் மூலமாக என்னுடைய எதிர்காலம் பாதிக்குமா பாதிக்கப்படாதான்ற கேள்வியை நான் கேட்க ஒரு சுச்சுவேஷன் நடக்கும், ஒரு செகண்ட் யோசிக்கிறேன். இந்த எனர்ஜி நான் எப்படி யூஸ் பண்ண முடியும்? ஏன்னா தப்பாக சொல்லிட்டார். ஏன்னா ப்ராக்டிக்கலாக பண்ணாதனால நான் சொல்கிறேன். நான் வந்து தியரியாக பேசுது.
சின்ன சின்ன தவறுகள் அதனால எழக்கூடிய கோபம் அப்படின்றது வந்து நம்ம ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிட முடியுது. இப்போ நம்மளுடைய ஏஜ், நம்மளுடைய மெச்சூரிட்டி இதெல்லாம் பொறுத்து, சரி இதனால தான் இந்த தப்பு நடந்திருக்கும், ஓகே பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் கரெக்டாக பண்ணட்டும் அப்படின்னு நம்ம கடந்து போயிடலாம். பட் ஆனால் பெரிய தவறுகள் நடக்கும் பொழுது, இல்லை அது வந்து ரொம்ப ட்ரிகரிங் பாயிண்டாக இருக்கும் பொழுது சில பேர் கோவப்படுறாங்க. கோவப்பட்டு அதுக்கான கான்சிக்வன்சஸையும் அவங்க வந்து அதுக்கடுத்து ஃபேஸ் பண்ணுறதையும் பார்க்க முடியுது. ஸோ அந்த கண்ட்ரோல் எப்படி வந்து நம்ம கொண்டு வர்றது?
கோவத்துக்கு பல மூல காரணங்கள் இருந்தாலும் ஒரு முக்கியமான மூல காரணம் பார்த்தீங்கன்னா இயலாமை. எனக்கு ஒரு திறமை இல்லைன்றது வெளிப்படும் போது நீங்கள் சுட்டி காட்டும் போது எனக்கு கோவம் வரும். அப்படின்னா நான் முதல்ல என்ன பண்ணணும், இந்த திறமையை நான் வளர்த்துக்கணும்னு சொல்லுவேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உங்களோட ஒரு லோயர் லெவல் ஜூனியரு நீங்கள் அவர் உங்களை திட்டிடுறாரு, நீங்கள் சும்மா விடுவீங்களா? விட மாட்டீங்க, பதிலுக்கு திட்டுவீங்க. ஆனால் உங்களோட 2-3 லெவல் ஹையர் அத்தாரிட்டி உங்களை திட்டுறாரு, ஒரு மீட்டிங்கில் திட்டுட்டார், என்ன பண்ணுவீங்க? சைலண்டாக உட்காந்துருப்போம். எதனால்? அந்த நேரத்தில் நம்மளால் திரும்பி அடிக்க முடியாது. மனுஷனுக்கு பேசிக்காக என்ன பண்ணணும்னு தெரியும். இந்த கோவத்தை நான் சேனலைஸ் பண்ணன்றது புரிய ஆரம்பிச்சதுன்னா, இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய பல 90 to 95% பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்டன்ட் கோவத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான். உறவுகள் பிரியறது, நாட்டுக்கு நாட்டுக்கு சண்டை வருது, கட்சிகள் பிரியிறது, பல தலைவர்கள் பிரியிறது, எப்படி எடுத்து பார்த்தாலும் அந்த நேரத்தில் வரக்கூடிய கோவம். அந்த கோவம் எதில் வருது? இயலாமை. எனக்கு வயசாகிடுச்சு, என்னை யாரும் மதிக்க மாட்டேன்றாங்க, இயலாமை. இவ்வளோ நாளாக நான் சொன்ன பையன் நான் சொன்னபடி கேட்கறதில்ல, நான் கேமராமேன் நிற்க சொன்னேன், சொன்ன இடத்துல நிற்கிறதில்ல, எங்கேயோ மைண்டில் போயிட்டு எனக்கு அந்த என்னுடைய இயலாமை, என்னுடைய ஆளுமைத்தன்மை குறைய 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 என் மேலும் மற்றவர்கள் மேலும் அது இயலாமையாக மாறும்போது அது எப்படி பண்ணலும் தெரியும் போது கோபமாக வெடிக்கிறது. இல்லைங்க, என் இயலாமையை சுட்டி காட்டுறது கோவன்றது புரிஞ்செடுத்துனா அப்போ நான் என்ன பண்ணுவேன்? ஓ, இந்த இயலாமையை நான் என்னுடைய இயல்புத்தன்மையாக மாற்றணும்னு நான் யோசிக்கும் போது மெதுவாக இது ஓவர் நைட்டாக சால்வ் ஆகுமா? நான் கண்டிப்பாக. அப்பேற்பட்ட புத்தரும் கோவப்பட்டார், அப்பேற்பட்ட காந்தியும் கோவப்பட்டார். அதனால் அதெல்லாம் முடியுமானா ஒரே நாளில் முடியாது. ஆனால் இதன் மூலமாக ஒரு முறை புத்தரோட கொட்டேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கொட்டேஷன், இங்கிலீஷில் நான் சொல்லிட்டு தமிழாக்கமும் சொல்கிறேன். Getting angry is like drinking poison and expecting the other person to dine புத்தர் சொன்னார். கோபம் என்பது நீ விஷத்தை குடித்து விட்டு அடுத்த ஆள் சாவணும்னு நினைக்கிறது. நான் ஒரு கோபம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், பல இடங்கள் நான் குடும்பங்கள் தாறுமாறாக உடஞ்செல்லாம் பார்த்தேன். சின்ன விஷயம் ஒன்றுமே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா சம்மந்தி சண்டைன்னு ஒன்று. அந்த நேரத்தில் எனக்கு மல்லிப்பூ கொடுக்கல, எனக்கு இதில் காஃபியில் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சுகர் கொடுக்கல, சண்டை போட்டு போயிடுவாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இதன் மூலமாக நஷ்டம் யாருன்னா 99% உங்களுக்கு தான். அது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் போதே மெதுவாக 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 அந்த மெச்சூரிட்டி வரும். சில பேர் சீக்கிரமாக வரும், சில பேருக்கு கொஞ்சம் லேட்டாக வரும். எந்த அளவு சீக்கிரமாக வருதோ அந்த அளவுக்கு உங்களுடைய தலைமை பண்புகள் கண்டிப்பாக வரும், வாழ்க்கை இன்னும் சந்தோஷமாக இருக்கும்.
இப்ப நெறைய பேர் வந்து குழந்தைகள்ட்ட அவங்களுடைய கோபத்த காமிக்கிறத பார்க்க முடியுது. தோ வந்து குழந்தைகள பொறுத்தவரையில ஒரு ஹியூஜ் ஏஜ் டிஃபரன்ஸ் இருக்கு. நம்மளால தான் அவங்க உருவாக்கப்பட்டாங்க அப்படின்ற நெறைய விஷயங்கள் இருந்தாலும் கூட, குழந்தைகள்ட்ட வந்து கோபப்படுவது அப்படின்றது எப்படி தடுக்கிறது? அதுக்கு எதுவும் வழிமுறைகள் இருக்கா?
இது முதல்ல ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், செத்த பாம்பு அடிக்கிற மாதிரி. எப்பவுமே சொல்லுவாங்க, உன்னோட பெரிய ஆள்கிட்ட கோவத்தை காட்டு, உன்னோட கம்மி ஆள்கிட்ட கோவத்தை காட்டு. திறமை இருந்தால் பெரிய ஆள்கிட்ட கோவத்தை காட்டு. பெரிய ஆள்கிட்ட கோவத்தை காட்டும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? ரொம்ப பத்திரமா, ரொம்ப ஜாக்கிரதையாக. நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, எதுக்கு ஒரு கார் வந்து இடிச்சுக்கிட்டு, உங்களோட பெரிய ஆள், ஒரு டிஜிபி இல்லை ஒரு டிஐஜி இல்லை ஒரு மினிஸ்டர், இல்லைங்க பரவாயில்லைங்க தப்பாயிடுச்சுங்கன்னு சொல்லி போயிடுவோம்ல. எதனால்? அந்த நேரத்தில் எனக்கு கோவத்தை காட்ட முடியாதுன்றது தெரியும். என்னை விட ஒரு தாழ்ந்த ஆளுக்கு மேலே கோவத்தை காட்டக்கூடிய அளவுக்கு நான் வீக்காக இருக்கேன்றதை நீங்கள் முதல்ல யோசிச்சாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும். எப்பவுமே நான் ஸ்டாண்டர்டாக சொல்கிறது, கோவம் வரும்போது ஒரு 4-5 தடவை டீப்பாக மூச்சு இழுத்து விடும். சிரிக்க நீங்கள் சிரித்து பாருங்க. என் மேலே இப்போ கோவப்பட்டுன்னு நீங்கள் சிரிங்க பார்க்கலாம், உங்களால் முடியாது. சிரிக்கும்போது கோவம் வராது.
ஆட்டோமேட்டிக்காக சிரிக்க பழகுங்க, மூச்சை மெதுவாக விழப்படுங்க, பாதி நேரம் ரொம்ப சிம்பிளாக சால்வ் ஆகும். இதற்கு மேலே என்னோட இயலாமையை இன்னும் பெட்டரான ஒரு இயல்புத்தன்மையாக மாற்றுவதற்கு இயற்கை கொடுக்கக்கூடிய ஒரு வரம் நினச்சி.
இப்ப நீண்ட நேரம் ஒரே விஷயத்த வந்து ஒருத்தர் யோசிச்சுட்டே இருக்காரு அப்படின்னா, நிச்சயமா வந்து ஒரு நிம்மதி இழப்பு அப்படின்றது அவருக்கு ஏற்படும் அப்படின்றத பார்க்க முடியுது. இப்ப இந்த ஓவர் திங்கிங் இருக்குல்ல சார், அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது என்ன? அது என்னென்ன நம்முடைய உடல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும்? அது மட்டும் இல்லாம, அது நம்மளுடைய லைஃப்ல என்ன மாதிரியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்ன்றது?
இது ஆங்கிலத்தில் அழகாக அனாலிசிஸ் பெராலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. யோசிச்சு யோசிச்சு பெராலிசிஸ்னால் கை கால் விலகாம போகிறது. அந்த மாதிரி ஆகக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அவங்களுடைய மனதானது இயல்பாக நிகழ்வுத்தன்மையில் இல்லாதது, பீயிங் அந்த மூமெண்ட்டில் இல்லாதது ஒரு முக்கியமான காரணம். இந்த நேரத்தில் நான் உங்களோட பேசும்பொழுது எனக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த இன்டர்வியூவில் நான் என்ன பெஸ்ட் வெர்ஷனை கொடுக்க முடியும் நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன். என்னை எப்படி நீங்கள் கேள்வி கேட்க நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. இந்த ரெக்கார்ட் பண்ணக்கூடிய கேமரா தம்பியோ மற்றவங்களோ இதற்கான பெஸ்ட்டு எப்படி ரெக்கார்ட் பண்ண முடியும், லைட்டிங் எப்படி கொடுக்கணும்னு பார்க்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்ட் வந்து பல விஷயங்கள் பார்க்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக குறைக்க ஆரம்பிக்கிறீங்க. எப்பவுமே ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, if you aim everywhere you shoot நோவேர்னு சொல்லுவாங்க. எண்ணமும் கிட்டத்தட்ட அம்பு எய்கிற மாதிரி தான். ஒரு விஷயம், அந்த விஷயத்துக்கான ஃபோக்கஸு. இதுக்கு நிறைய சிம்பிளான டெக்னிக்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. மைண்ட் மேப்பிங் இருக்குது, mindfulness இருக்குது, ஹார்ட்ஃபுல்னஸ் இருக்குது, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. உங்கள் மைண்டை ரெகுலேட் பண்ணுறது ட்ரைனிங் கொண்டுட்டீங்கன்னு சொன்னால், அர்ஜுனன் எப்படி அவன் அம்பு விடும்போது அவனுக்கு அந்த பறவையினுடைய கண் மட்டும் தெரிஞ்சதோ, அதே மாதிரி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் போது மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக அலைப்பாயுது நின்றுடும்.
நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்க. Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.